அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இப்போ வந்து இங்கே Chinese New Year leave தான் வந்து போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் ஒன் வீக் மாதிரி Chinese New Yearக்கு லீவ் கொடுப்பாங்க. இங்கே எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அந்த மாதிரி தான் லீவ் இருக்கும். இப்போ Chinese New Year முடிஞ்சு ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இன்றைக்கி ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய நெய்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட் வந்து Chinese New Yearக்காக நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இங்கே யூஸ்வலாக எல்லா எல்லா சைனீஸ்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நெய்பர்ஸ்க்கு எல்லாம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அதுவும் முக்கியமாக இந்த மேண்ட்ரின் வந்து வாங்கி கொடுப்பாங்க. இந்த பாக்ஸில் ஒரு பழம் மட்டும் தான் வீணாக போயிருந்துச்சு, மற்றபடி எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. ரொம்ப அழகாக பாக்ஸில் வந்து அடுக்கி இருக்குது பாருங்கள். இப்படியே தான் இங்கே வந்து விற்கும். இதை வந்து வாங்கி கொடுப்பாங்க. உண்மையிலேயே ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம வந்து நம்மளோட நெய்பருக்கு என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேம்பர் தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். சரி, Chinese New Yearக்கு அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஹேம்பர் வந்து வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸ்கெட்ஸ், அதுக்கப்புறம் ஜூஸ் அதெல்லாம் தான் இருக்குது. இதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துர்லாம். Chinese New Yearக்கு வந்து ஒன் வீக் மாதிரி டெய்லியுமே வந்து வெடி வெடிப்பாங்க. இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா சுற்றி எல்லா பக்கமும் வந்து நல்லா சூப்பராக வந்து வெடி வெடிச்சிட்ருக்குறாங்க. ஒன் வீக்காகவே எங்களுக்கு வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த வெடி வெடிக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுதான் பார்த்துட்டு டைம் போயிட்டுருக்குது. நைட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நெய்பர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அப்படியே வெளியில் வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்குறேன். இங்கே என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க, எங்கள் ஸ்ட்ரீட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வந்து இந்த மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் வந்து அவங்களோட விஷஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வந்து எழுதிடுவாங்களாம். இந்த மாதிரி நிறைய பேப்பரில் எழுதிட்டு அதை வந்து எரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே எல்லார் வீட்டு வாசல்லையும் வந்து வச்சுருக்குறாங்க. அங்கே வந்து ஒரு வீட்டில் இந்த மாதிரி எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள், நல்லா பெருசாக எரிஞ்சிட்ருக்கு.
என்னோட நெய்பர் லிம் கூட தான் நான் வந்து இப்போ வந்திருக்கிறேன். அவங்க தான் என்னை எல்லார் வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிட்டுருக்குறாங்க. வா உனக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. எங்களோட ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எப்போதுமே அமைதியாக தான் இருக்கும். இவ்வளோ பேர் வெளியில் நின்று நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வெளியில் நின்று நல்லா ஜாலியாக வந்து வெடி வெடிச்சிட்ருக்காங்க. இந்த Chinese New Year தான் பயங்கரமாக இங்கே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா அங்கே வெடி வெடிக்கிறாங்கல்ல, அது வந்து மிஸ்டர் டிஐஒய் இருக்குல்ல, அவங்களோட வீடு தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கிடையாது, நாலு வீடை வாங்கி ஒன்றா மர்ஜ் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வெடிச்சிட்ருக்குறாங்க. அதை தான் நிறைய பேர் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்குறாங்க.
After that you look, look my one, my one very beautiful one.
Okay. லிம்மோட பிள்ளைங்க தான் இவங்க ரெண்டு பேரும். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஃபாராவோட காலேஜ் மேட் தான். அதாவது ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் தான் அவங்க ரெண்டு பேருக்கும்.
You are going to do like this? Huh? Okay. More than that. Okay.
Next Lim அவங்க வந்து அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி வெடிக்க போகிறாங்களாம். ஸோ வாங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்கும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அவங்க வீட்டுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே யார் யார் வீட்டில் என்னென்ன மாதிரி இப்போ டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு போயிடலான்னு சொன்னாங்க.
This one is the most traditional Hokkien. The table is like that one.
Oh, okay. Oh,
Ah, the table is like, like, like that one, the traditional. Now this one is uh, modern.
traditional. Oh, this one's traditional.
This one is traditional.
சுற்றி பயங்கரமாக வந்து வெடி வெடிச்சிட்ருக்குறாங்க. ரொம்ப பயங்கரமான சத்தமாக தான் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் சரியான வெடி வெடிச்சிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோல்ட் கலரில் பேப்பரில் தான் வந்து பிரிண்ட் பண்ணியே வச்சுருக்குறாங்க. எழுதி கூட இல்லை, பிரிண்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. என்னெல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து நிறையா வந்து மணி வரணும், அவங்களோட லாங் லைஃப் வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட என்னென்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் எழுதி வச்சுருப்பாங்களாம். அதை வந்து அதுக்கப்புறம் எரிப்பாங்களாம். இங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெம்பிள் மாதிரியே ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பார்க்கவே நல்லாயிருக்கு. இதெல்லாம் நமக்கு புதுசாக தான் இருக்குது. பெருசாக நான் அந்த மாதிரி சைனீஸ் வீட்டுக்கெலாம் போய் பார்த்ததெல்லாம் கிடையாது. இப்போ தான் அந்த மாதிரி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து போய் பார்த்துட்ருக்குறேன். இங்கே வெளியில் கரும்புலாம் வச்சுருக்குறாங்க. இதுக்கு ஒரு ஸ்டோரியுமே சொன்னாங்க. அந்த காலத்தில் எனிமிக்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கரும்பு தோட்டத்தில் போய் ஒளிஞ்சுப்பாங்களாம். அதனால கரும்புக்கு நன்றி சொல்கிற விதமாக இங்கே வந்து வச்சுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கும் சரியாக தெரில, அவங்க சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
You see the firework first, and then I explain to you.
Okay, okay, I thought.
<laughs> 哎，再来，再来，再来，再来，再来，再来。
Okay.
这个来，这个，Come, come to my house.
Okay, okay.
வாங்க நம்மளும் போய் வெடி வெடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து கூப்பிட்டுட்ருக்குறாங்க. இங்கே சுற்றி எல்லா பக்கம் வெடிக்கிறது தான் நானும் வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ லிம் வந்து நமக்கு ஒரு கிஃப்ட்டும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் தான். ஸோ இது வந்து அவங்க வந்து நமக்காக கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே வந்து ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இதை வேறு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். அவங்க வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கலாம்.
இந்தா. ஆ. அவங்க அந்த ட்ரெடிஷ்னல் ஏதோ பண்ண போறாங்களாம். அவங்க ஏதோ ட்ரெடிஷ்னலா பண்ண போறாங்களாம்.
இப்போ நம்ம வந்து லிம் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெடியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்குறாங்க. அவங்க வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. கிட்ஸும் வந்து ரொம்ப நல்லாவே வந்து welcome பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாங்க உள்ளே வந்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெடியும் வெடிக்க போகிறாங்க. அவங்க செலப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
Yeah, it's beautiful. Oh, here you put here. Okay, can take video. Okay. Oh.
My son, my son put it. 那个你放哪里放？这边放啊。
இப்போ வந்து பார்த்தோன்னா இதை வந்து எரிக்க போகிறாங்களாம். இதில் என்னெல்லாம் எழுதியிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
My my shop is sell this one.
Oh.
Ah. So every day I go.
Uh, what, what for you doing this fire? Fire.
This one, for you, this one, uh, uh, the present to the God, ah, like that one ah.
Uh, present to the god. Oh.
And then make a wish. We all go out and serve every day. Ah.
Oh, okay.
The meanings here is this one meaning ah,
Hmm.
family is uh very safe, very uh no accident like that one ah, very good.
Oh,
And then this one meaning is money come.
money come. Oh, okay, okay.
Ah, money come ah. This one is this one ah, meaning is really fortune like that.
Oh, for okay.
Ah. 要顶住，要顶住啊，顶住。Because ah, they put the just now you video there ah, they put the many uh like gold in uh on the floor
Ah, ah.
ah. <laughs> See the English translation
அவங்களோட பையன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எதுக்காக இந்த festival இன்றைக்கி வந்து
喂喂，怎么还喂？
Hey, what happened?
celebrate பண்ணுறாங்க அப்படிங்கிறத.
没有烧完啊？哦，just now no fi no finish yet。
Oh,
哎呦，我也随放啊。
oh. This one birth birthday today. Oh, okay, okay, okay.
啊啊啊啊！
Oh, okay. Okay, thank you.
Every god got uh, birthday lah, like that one. This one is the sky one.
Mm.
And I and this one I this one ah, the meaning is twelve here. Is what is important is everybody got healthy and everybody is uh um long life, uh long life.
Long life.
And then we go outside, the many people, the good people help you, mm, like that one.
Mm.
And then with the healthy body, and then my business is very good.
இந்த மாதிரி வந்து பேப்பரில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, வெளியில் போயிட்டு வந்தால் எந்த ஆக்சிடெண்ட்டும் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஹெல்த்தியாக இருக்கணும், லாங் லைஃப் வேணும், அதே மாதிரி பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், மணி வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த பேப்பரில் பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்களாமா. இதை தான் போட்டு பேர்ன் பண்ணுவாங்க.
那个他放他放今年一样，也是一样。很少了今年，今年放很多的嘛，今年的不是这样多。
இந்த வெடிக்கே வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லா பக்கமும் வெடிச்சிட்ருக்காங்க. ரொம்ப பயங்கரமாக ரொம்ப பெரிய பெரிய வெடியாக வெடிச்சிட்ருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. விதவிதமாக வித்தியாசமானு சொல்கிற மாதிரி அவ்வளோ சூப்பர் சூப்பராக வெடிச்சிட்ருக்குறாங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வெடி வெடிக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும்னு தெரில. எனக்கு வந்து பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது அவங்க செலவு பண்ணி வெடிக்கிறத நம்ம ஃப்ரீயாக வேடிக்கை பார்த்துட்ருக்கோம், அப்படி தான் இருக்குது.
Two thousand.
没有，他有时候来找买阿旺一般这些。
啊，我有车还有啊了。
阿旺，然后找我妈。
啊，一起哦。阿旺喂奶，他爆炸小了，这样出来。
在你吗？对吗？
Gas. I think it's toxic also.
இந்த மாதிரி வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து வெடி வந்து வச்சுருக்குறாங்க. நான் வந்து வெடி வந்து எவ்வளோக்கெலாம் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் லிம் கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ தான் சொன்னாங்க த்ரீ தௌசண்ட் ரிங்கிட்க்கு தான் நாங்கள் வாங்கினோம், இன்னும் மற்றவங்களாம் நல்லா இன்னும் எக்ஸ்பென்சிவாக வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. த்ரீ தௌசண்ட் ரிங்கிட் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிட்ட வருது நம்ம ஊர் காசுக்கு. ஸோ அவ்வளோக்கா வெடி வாங்கி வெடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. இது வந்து அவங்களோட ட்ரெடிஷன் அப்படிங்கிறதுனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, பார்த்து என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான்.
Your son Kasing want to want, want to play?
Ah, no, no, no.
Huh?
No.
No.
He feels shy.
Oh. The three don't want come here.
No, Farah sleep.
Farah?
Farah sleep already.
Farah sleep already ah?
Yeah.
Oh, very tired.
Yeah. Tomorrow college.
Oh, eight thirty.
Ah, eight thirty.
Oh. Every day you, you send to her school.
அந்த வெடியை வந்து பார்த்திங்கன்னா இத்தனை பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. பின்னாடிலாம் கார் இருக்குது. எனக்கே பயமாக இருக்குது எப்படி வெடிக்க போகிறாங்கன்னு தெரியல. சுற்றி எல்லா பக்கமும் வெடிச்சிட்டு தான் இருக்காங்க. காரெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் கார் மேலெல்லாம் பயங்கர குப்பையாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்குறப்ப. இப்போ வெடிக்கிறப்ப எல்லாத்தையும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிடுவாங்க. ஒரு தூசி கூட இல்லாத அளவுக்கு க்ளீன் பண்ணிடுவாங்க.
இவங்க வந்து எல்லோரும் வெடித்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எந்த பக்கமும் வெடித்து முடிக்கிற மாதிரி தெரியல. வெடி வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது.
ஆக்சுவலாக முடியும் முடியும்னு பார்த்தா முடிகிற மாதிரியே தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து வெடிச்சிருக்கு. சூப்பராக இருந்துச்சு ஆனால் பார்க்குறதுக்கு.
Nice. Oh, super. Yeah, beautiful. So good.
还有一箱啊。
Hmm?
They have one more.
One more. Oh.
Next ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு வீட்லேயும் வந்து எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே லிம் வீட்டில் இன்னொரு ஒரு வெடியும் வந்து இருக்குது இதே மாதிரி. அதை வந்து வெடித்ததுக்கப்புறமா நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளை வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவங்க என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய நெய்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸை சொல்கிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து மற்றவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் இயராக தான் நான் இந்த வீட்டில் இருக்கிறேன். இவ்வளோ ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சது. ரொம்ப அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ இன்னொரு வெடியும் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வெடியெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.